ஐயா அம்மா வாங்கண்ணே.
சரி சரி, மனுஷத்தையும் சொன்னேண்ணா அப்படிதான் கஷ்டப்பட்ட ஒரு ஐயா வந்திக்காரு.
ஆ ஆ
பிள்ளைய நாலு பிள்ளை இருக்கின்றல, பாவப்பட்டு ஒரு 300 காசு சந்திக்காள்.
இதில் வீடி கிடையாது.
என்ன வீடியா?
ஓ 10 நாள் தான் எனக்கு எல்லாம் புறக்கும், ஞானம் புறக்கும். அண்ணன்
சொல்லுங்க
அங்களே ரோட்டில் நிற்கிறேன்.
ஐயா, இங்க வாங்க இங்க வாங்க. காலையில ஒரு நாலு பிள்ளைக்கு படிப்பிக்கணும், அது இது காசு எடுத்துருஞ்சேல் இது என்ன வரல வாரு சாரையும்
காவதஜான் ஆறு நல்லா காவதிரண்ணே. நான் காவத சொன்னேன்டா,
திமிரா பாத்தியா?
காவத ஜானே மாட்டேடா.
பிள்ளைகள் நாலு பிள்ளைகள் படிக்குது படிக்குதுன்னா இப்போ பாரு வரல எதுறான்.
ரெண்டு உயிர் அந்த லெட்டர்லாம் மாதிரி
கொண்டு போகுது எனக்கு. வா
கொஞ்ச நாளாக தொழிலும் பெரிய சிக்கலாக நம்ம இப்போ எல்லாரும் ஊருக்குள்ளே இறங்கிட்டானே ஆக்கள். இந்த ஃபுல்லாக ஓடியும் ஒரு வரவத்தல் பாட்டு கெடுக்கலடாப்பா. எங்கால போகிறோன்னையா கிடக்கு, எப்படியே போகிறோம். ஆறும் பாட்டா இன்னும் தெருவுகளை தரமான வீட்டு மதுரன்றீங்கன்னா அவங்க அடைச்சி கிடக்கு உடனே உள்ள போவோம். சச்சா முந்தினா தங்க நாய் அடிச்ச மாதிரி கடிச்சு விடும், காலை குடிச்சான். ஐயா அம்மா ஐயா வாங்க ஐயா கொஞ்சம். ஐயா நாய் நிற்க ஐயா.
நான் எனக்கு கொஞ்சம் வெளியில இல்லைங்க.
ஆ நாயை கொஞ்சம் பிடிங்க ஐயா.
யாராக்கள்?
வணக்கம் ஐயா.
வணக்கம். யாரு?
நாங்கள் இந்த இருந்து வரோம் ஐயா.
என்ன விளக்கம்? எங்கிருந்து வாரே?
நான்டா இதுக்குள்ளே இருந்து வரேன் ஐயா. அதில் பேர் மறந்து போயிட்டு எனக்கு வேறு எதுவும் இல்லை ஐயா. பசிக்கும் ஐயா.
அது சரி,
ஆ
காலை கையெல்லாம் நல்லா தானே, ஏன் பிச்சை எடுத்து தர்றீர்கள்? என்ன விளக்கம்?
நான் வீட்டுக்கு வந்து கேட்கமே ஐயா.
காலை பார்த்தாலும் ஒரு மார்க்கமாக தான் இருக்கு. சரி சரி, உள்ள வா பார்ப்போம் என்ன விளக்கம் உண்டு.
ம் நான் தர்மம் எடுத்து வரேன் ஐயா.
அது சரி,
என்ன உங்களால் வேண்ட உதவி தெரியுங்களா ஐயா எனக்கு?
அது செய்வோம், பிரச்சனை இல்லை.
ம்
அது எங்கேருந்து வாரீர் ஃபெஸ்ட்டுக்கு? அது சொல்லுங்க.
நாங்கண்டா ஐயா நம்மளோட குமரி கண்டத்துலேருந்து வரேன்.
குமரிக்கண்டத்துலையா?
ஓ
குமரிக்கண்டத்தில் விடத்தை எனக்கு தெரியுமே ஏரியா, அந்த ஏரியா நான் போய்
குமரி கண்டத்துக்குள்ளால போய் ஐயா குளத்துக்குள்ளால ஏறணும்.
அந்த ரோடு தானே?
ஓ அந்த ரோட்டுக்கு.
அதில் எனக்கு தெரிஞ்சாக்க. ஏ அந்த இடம் நல்ல இடம் தானே நீங்கள்?
அந்த இடம் நல்ல இடம் தான் ஐயா. நான் பட்ட இடம் தானே ஐயா, கூடாத இடம். பட்ட ஆளுக்கு தர்மம் எடுத்தான் ஐயா திட்டுறேன் நான்.
சரி சரி, இருங்க.
வாடா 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 வா.
அது சரி, இப்போ என்ன பிரச்சனை? கை காலெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஐயா நல்லா தான் ஐயா, ஐயா மனசு தான் ஐயா பிரச்சனை.
ஏன் என்ன நடந்தது? என்ன?
அதாவது உள்ளுக்குள்ள பிரச்சனை ஐயா. எனக்கு ஹாஸ்பிட்டலில் போனேன்னா டாக்டர் சொன்னார், அது வந்து உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கு, அது அவங்களாலே கண்டுபிடிக்கலாம் கிடக்கு.
ஆ உள்ளுக்குள்ளேயா?
ஓ இதுக்குள்ள இல்லை, இந்த மனசுக்குள்ள அப்படி இந்த ஓ அப்படி இருக்கு.
ஆ ஆ மனசுக்குள்ளேயோ? என்ன பிரச்சனையா?
அது அவர் சொல்லலை ஐயா சரியானுட்டு.
எதுவும் ஸ்டேட்மெண்ட் தந்திப்பாங்களே.
ஒன்றும் தரல, ஒன்றும் தரல.
அப்போ என்ன பிரச்சனை நீங்கள் சொல்கிற? நான் அப்புறம் போய் நம்புறேன்.
தெரியும் தானே ஐயா, என்ன பார்த்தவங்களுக்கு விளங்கும் தானே ஐயா கஷ்டமண்டு.
டாக்டர் இது இல்லை பார்த்தா பிச்சைக்காரன் பாவம் அப்பா இப்படி மாதிரி தான் இருக்கா. ஓகே, எத்தனை வயசு? முடியலாம் பழுத்து போயிட்டு.
எனக்கு 46 வயசு ஐயா.
56 வயசுல நல்ல இளந்தாரி பிடிக்கிற மாதிரி இருக்கிற வயசுல நீங்கள் என்ன இப்படி சொல்றீங்க? எத்தனை பிள்ளைகளுண்டு?
4 5.
4 5?
ஓ
எத்தனை? 4 பொம்பளை ஒரு ஆம்பளையா?
4 4 உள்ளே 4 உள்ளே 5 இல்லை 4 நான் மறந்தா வருது.
4 5 மறந்து.
ஓ
இது என்ன இது பிள்ளைகள் எல்லாம்
புள்ளை எல்லாரும் படிக்குது, அதான் எனக்கு பெரிய கஷ்டமாக கிடக்கு.
என்னென்ன படிக்குது பிள்ளைகள்?
அது எல்லாம் என்ன எல்லாரும் எனக்கு தெரியும்.
மூத்தவள் என்ன?
நான் தர்மம் எடுக்க வர ஒவ்வொரு நாளும் மனுஷன் நான் பார்த்து பிள்ளைகளை அனுப்புகிறோம். நான் தான் கொண்டு கொடுத்து இரவைக்கு தான் போய் சேருவேன். நான் என்ன கொடுத்து அதுக்கு சாப்பாடு சரியான கஷ்டம்.
மனுஷன் ராவு
மனுஷி வயசு வைத்த ஆளுக்கு
46ண்டாங்க. மனுஷிக்கு 46 வயசு.
ஒரு 5000 காசு தாங்களேன்.
5000 ரூபாயா?
ஓ கொஞ்சம் கஷ்டம் பண்ணேன் வீட்டு.
கஷ்டம் என்றாலும் 5000 ரூபா எப்படிடா போய் யாரு? ஒரு நாளைக்கு சும்மா சாதாரண வேலை செய்கிறவனே 3000 ரூபா தான் சம்பளம் கொடுக்கும். நீங்கள் நான் 5000 ரூபா கேட்குற எடுத்தாப்புல
இல்லாட்டி 3000 தாங்களேன்.
தந்து வச்ச ஆளை போல கேட்காரு இவரு.
பார்த்து செய்யுங்களேன் சப்போர்ட் உண்டு. உங்களை பார்த்தா உங்களோட மனசை உங்களோட முகத்தை பார்த்தா எனக்கு சிரித்த முகமா நீங்கள் செய்வீர்கள் எனக்கு நம்பிக்கை ஐயா.
ஐயா கொஞ்சம் பொறுங்க ஐயா. அது சரி ஐயா, நான் இப்போ உங்களை வந்து ரோட்டில் பார்த்தோன்னே பாவமாக இருக்கு, எதுவும் தண்ணி இங்கே கொடுத்து அனுப்புவோம்னா கூப்பிட்டேன் உள்ளே.
ஆ
நீங்கள் எடுத்தாப்புல 5000 ரூபா தான் 3000 ரூபா தான் எடுத்துருக்கீங்க.
பார்த்து நான் செய்யுங்களேன் ஐயா.
சாப்பாடு எது வேண்டா, இந்த மனுஷன் சமைக்கால் கொண்டு வரேன்னு சாப்பிடுது போங்க. காசு இதெல்லாம் செய்யல.
என்ன ஹரிய என்ன ஹரி என்ன மரக்கறியா
நான் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை குறிஞ்சால சுண்டலும் பருப்பு சொதியும்
குறிஞ்சால் எடுப்புற வேணாண்ணே, நான் இறைச்சி மீன் கறி அப்படின்னு.
இறைச்சி மீன் நாங்கள் இன்றைக்கு சமைக்கிறோம்ல, குறிஞ்சால சுண்டல் பருப்பு கறி.
ஆ நான்டா கடையில் நான் சாப்பிடுவேன். நான் எனக்கு கடையில் சாப்பிட தான் எனக்கு இறங்கும். எனக்கு
கடையில் சாப்பிட்றேன்டா.
ஒரு பிரியாணி ஒரு ரைஸ் சாப்பிட தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி சாப்பிட்றேன் நான் டெய்லி பழகிட்டு எனக்கு.
பார்த்தியா, நாங்களே குறிஞ்சாலையும் பருப்போடையும் சாப்பிட தெரியும். பிரியாணி சாப்பிட போறான்.
என்ன பார்த்து செய்யுங்களேன் ஐயா.
கலிகாலம்
பழைய நல்ல புது உடுப்பல் இல்லையா ஐயா உங்களோட?
புது உடுப்பெல்லாம் நான் அவன் எடுத்து கொடுத்துட்டேன். இது உங்களை மாதிரி தான் 1000 பேர் வராங்க. நான் இருந்த வரைக்கும் செஞ்சு முடிச்சிட்டேன்.
ம் அண்டு போன இடத்துல நாயும் கடிச்சு போட்ட ஐயா அவரை வீட்டு.
எங்களை வீட்டையும் ஒரு நாய் ஒன்று கிடக்கு, கூட்டு கிடக்கு, நல்ல ஆளுங்க கூப்பிட்டு வந்தீங்க. இல்லாட்டி உங்களை இங்கே பிரிக்கும்.
ம் ம் என்ன என்ன காசு
2000 ரூபாலாம் தெரியல, சாரதை வாங்கிட்டு போங்க. என்னடா மனுஷன் சமைக்கால சாப்பிட்றா சாப்பிடுது போங்க. நான் என்ன விசாரிக்க தான் கூப்பிட்டேன். இப்போ ரோட்டில் வச்சு கூப்பிட்டு கதைச்சி தீக்கிற ஒரு மரியாதை இல்லை என்றாலும் உள்ளுக்குள்ளே கூப்பிட்டேன் நான். நீங்கள் எடுத்தாப்புல 5000 ரூபா தான், 3000 ரூபா தான், 2000 ரூபா தான்.
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எடுத்தாங்கண்ணா குடிக்கிறதுக்கு.
ம் கொஞ்சம் இருங்க. என் கப்பை எதுவும் கொண்டு வந்தீங்களா?
கப்பு
கப்பு கோப்பை ஒன்றும் இல்லையா உங்களோட?
இதுக்குள்ள இல்லை, இந்த கப்பு வேண்டும்.
கப்பு
உடுப்பு ஆகிக்குள்ள.
கப்பு கொடுக்கலாம், புது கப்பு தான் இதுக்கு என்ன இருக்கு. சரி சரி இரி வாரம் தண்ணி எடுத்து.
ம் இவன் நம்மளோட பெரிய பிச்சைக்காரனை பாம்பளவன். ஆயிரம் கேள்வி கேட்க நானே ஒரு அரௌண்ட் அடிக்கிறதுக்கு இதெல்லாம் கிடக்கேன். வீடியோ அடிக்காதான் சரி இவன் காய்ச்சி டென்ஷனாக கிடக்கு எனக்கு. அவன் 2000 ரூபா காசுல 5 ரூபா தர மாட்டான் போல அவன். பிச்சைக்காரன் நாயை திறந்து நல்ல ஆளை நான் கொஞ்சம் கேட்டு வந்தேன், இல்லாட்டி நாயை விட்டு கடிச்சிப்பான் நமக்கு.
கப்பெல்லாம் புது கப்பு இந்த போத்தல்ல தாரன் ஆவண்டு குடி.
ஆ
பா கையெல்லாம் தொடக்கூடா, பார்த்து குடி. இந்த காலத்தில் ஆந்திக்கிற
நேற்று ஃபுல்லாக குடிக்க இல்லைண்ணே.
தண்ணியா?
ம் தண்ணி
சரி தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சா தான் உடம்பு சரியாகும். என்ன சாப்பிட்றேன்னு சொல்லுங்க, சமைச்சு முடிஞ்சு மனுஷி.
இல்லை, நான் என்னடா அந்த இறைச்சி மீன் நான் சாப்பிட்றேன். நான் கூட சந்தையிலடா போயிடுவேன் நான்.
என்னடா இந்த ஐம்பது காசிரிக்கு மனுஷிட்ட என்ன வாங்கிட்டு வாரேன்.
எவ்வளோண்ணே?
50 ரூபா.
50 ரூபா காணாண்ணே, பார்த்துச்சிங்களே. ஒரு 1000 ரூபா தாங்க.
என்ன 1000 ரூபா? அண்ணன் நீங்கள் மூத்த மனுஷன் என்றால் தான் இப்படி இருந்து கதைக்க வைக்க.
ஆ
நாங்கள் சாரதை வாங்கிட்டு போங்க. 1000 ரூபா 2000 ரூபா தான் பாதாடுறதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு வரல ஏரியா.
பார்த்து பார்த்து தாங்க தாங்களே
1000 ரூபாலாம் தெரியல, சாரதை வாங்கிட்டு போங்க.
பார்த்து
வேணுமெண்டா ஒரு 100 150 ரூபா காசு மனுஷிட்ட வாங்கிட்டாரு.
ஆ பார்த்து தாங்களே, பார்த்தாங்களே கூப்பிட்றேன் தாங்களே. பார்த்து இன்னும் 2-3 வீட்டை போனால் தானே, 2-3 வீட்டை போனால் தானே இந்த பிள்ளைகள குடும்பத்தை பார்க்கலாண்ணா.
என்ன சீரழி விடாது. 4 புள்ளிலன்றா ஒரு பக்கம்.
பார்த்து தாங்களேண்ணா, பார்த்தாங்களேண்ணே.
இல்லை இல்லை வார மனுஷிட்ட என்ன கிடக்கான பாது
அண்ணா இந்தியாவில் என்னம்மா என்ன உங்கள் ஏரியாவில் ஆட்கள் எடுக்கலாமா?
என்னத்தை எடுக்கலாம்?
வச்சு தர்மம் எடுக்கலாமா?
சரி சரவணன் தேவையான பாவப்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கு இந்தியாவில் ஏரியாவில் நல்ல ஆட்கள் இருக்காங்க.
நல்லா ஏமாற்றலாமா?
ஆ ஏமாத்த பிரியா வாங்கலாம்.
நல்லா நல்லா வாங்கலாமா? ஓ
எதுக்கும் ஒருக்கா போ. நான் என்னால் ஏண்டா தார் 4 பிள்ளைகள்ன்றா மனுஷிக்கும் வயசு வைத்து அப்படின்னு கவலைப்படுறா.
ஓ தந்தையில போயிடுவாண்ணே, டைம் ஆகுதுண்ணே.
இல்லை வாரம் மனுஷிட்ட கதைச்சிட்டு வாரம்.
நான் பேங்குக்கு போகணும், பேங்குக்கெல்லாம் போன டக்குன்னு வாங்கினேன். என்னடா அவன் இவ்வளோ கெஞ்சி ஒரு 100 ரூபா வாங்கி தர மாட்டான் போல அவன். சரி அவசரம் வருவான்.
அம்மா தாங்கண்ணே.
சரி சரி, மனுஷத்தையும் சொன்னேண்ணா அப்படித்தான் கஷ்டப்பட்ட ஒரு ஐயா வந்திக்காரு.
ஆ ஆ
பிள்ளை 4 பிள்ளை இருக்கின்றல, அது பாவப்பட்டு ஒரு 300 காசு சந்திக்காள் எடுத்துட்டு போங்க.
என்ன இது? என்னத்தை இது? என்னத்தை கணக்கு இதே சொல்றதுக்கு என்ன?
சந்தோஷம் தானே? 300 ரூபா.
ஆனால் இதில் வீடி கிடையாது.
என்ன வீடியா?
ஓ
பிள்ளைகளுக்கு சாமமாக அப்புறம்
இதில் வீடி அடித்தா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும். அங்கே நடக்கணும். நான் போதும்.
பிள்ளைகளுக்கு சாமானை வாங்கி கொடுங்க, சாப்பாடை வாங்கி கொடுங்கன்னா உங்களுக்கு காசு யாரு?
நட முந்நூறு ஹாய் தந்தடி சாப்பாடு.
வீடு யாருக்கு குடிக்காம போங்க.
நட நட. அம்மா தாயே ஒரு 300 ரூபா தந்தான். இன்னொரு 150 ரூபாய்க்கு முன்னாடி ஒரு வடி வண்டி அடிக்கலாம். என்னண்டா இனி வந்து நம்ம நேரடி இறங்குனா ஒருத்தன் சிரமட்டானே, எப்படி தான் இறங்கணும்? தாள் எழுதி எடுத்து போவோம். இப்படி எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அம்மா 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 வாங்கம்மா வாங்கம்மா. நாங்கள் என்னடா இங்கே குளத்துக்காட்டிலேருந்து வரோம்மா.
எந்த குளத்து ஓட்டை?
குளத்துக்காட்டு அங்கே இருக்கம்மா, குமரி கண்டத்தில்.
ஐயோ
நான் என்னடா இதை வாட்சி பாருங்கம்மா. நிற்கிறது என்னால் என்ன கதிருண்டு தெரியலாம்மா. அம்மா கதிருண்டு கதிருண்டு தெரியலாம்மா.
உடல்நிலை சரியில்லை. இந்த அந்த வீட்டுக்குள்ள
எடுத்து வாங்கம்மா. வார ஒரு இடமெல்லாம் நித்தாடி தம்பிக்காள் கதிரி எடுத்துறான் முன்னுக்கு.
இந்தாங்க ஐயா, இருங்க ஐயா, இருங்க. வயது ஐயா, இருங்க.
ஓமம்மா ஓமம்மா, உங்களுக்கு விலங்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போனால் நம்ம எனக்கு அடிமணி தான் தெரியல. இங்கே
இதை வாசிக்க எனக்கு கவலையாக தான் இருக்கு பார்க்க.
சரியான அதில் நல்லா ஏமாத்தலாம் போல.
குளறாத ஐயா, குளறாத.
உங்களுக்கு விலங்கு நம்ம பார்த்து செய்யுங்களா அம்மா. எந்த உயிரை நீங்க காப்பாற்றணும். உடனே ஏமாத்தலாம் மாதிரியாப்பா.
என்ன இதுல அந்த டாக்டர் சைனும் இல்லை, என்ன இது?
அது என்னண்டா அவர் அண்டைக்கு லீவ் எடுத்து போய்த்தாரம்மா.
ஆ,
சைன் பைக் அண்டைக்கு லீவ் எடுத்து போய்த்தாரு.
இது போய் வருந்தி மாதிரி இருக்கு.
அப்படி சொல்லாங்கப்பா, அப்படி சொல்லாங்க. என் உயிரை காப்பாற்றுறேன் அது நான் இருக்கின்ற பாடம். ரெண்டு உயிரை அந்த லெட்டர்லாம் மாதிரிக்கு தாயே உன்னை பார்த்தா சிரித்த முகத்தோட சிறுதையை மாதிரிக்கா தாயே. எனக்கு ஒரு பார்த்து ஒரு 2500 காசு தாம்மா.
எங்கட அப்படி இல்லையா, 500 ரூபா காசு இருக்கு தாரோம்.
500 500 காணாதேம்மா.
500 ரூபா தான் இருக்கு. வீடெல்லாம் இருக்குதா, வேற வேற வீடுகள்.
தெரிஞ்ச பாட்டி என்ன இருக்காம்மா, கோல் அடிச்சு சொல்லுங்க, நான் போகிறேன். அங்கே
ஓ, அந்த வீட்டை போய் பாருங்க. அவி கொஞ்சம் கொஞ்சம் வசதி பாட்டியா.
வசதி பாட்டியா பார்த்து இன்னும் தாங்கலம்மா, போகிறேன்.
ஓ, எங்கிட்ட ஒரு 200 ரூபா காசு ஐயா இருக்கு.
200 ரூபா காணாம்மா, பார்த்து கடனை வேண்டிட்டு வாங்கம்மா.
இதையும் பார்க்க பார்க்க எனக்கு கவலையா இருக்கு.
சரியான சரியான
டாக்டர் சைன் மட்டும் இல்லை. ஐயோ குளறா ஐயா, குளறாத.
என்னப்பா நம்மகிட்ட வந்து கூட இருக்குடப்பா கடவுளே.
பக்கத்தில் ஆட்டி மணிங்களாம்மா? 300 ரூபா காசு வேணா காணும்மா இன்னும்.
நான் எங்கப்பா வாங்குறேன்? பதறப்புறா.
ஒரு 400 ரூபா காசு தரலாம்மா.
400 ரூபா காசு எங்கிட்ட இல்லை. ஒரு 150 ரூபா காசு தரலாம்.
என்னடா அவன் 150 தரான், இவன் 150 தரான், காவத்துக்கு தானடா வரும். அட்டௌண்ட் அடிக்கிறதா ஒரு பார்த்து ஒரு இது செய்யுங்களாம்மா.
இல்லை இல்லை, எங்கிட்ட 150 ரூபா காசுக்கு மேலதிகமாக இல்லை காசு எங்கிட்ட அளவு தாரிக்கு.
வீட்டை பிள்ளைகளுக்கு நான் கஷ்டமாம்மா.
சீ, எங்கிட்ட இல்லை, கெஞ்சுற அளவுக்கு இஞ்ச இல்லை காசு.
அரிசி இருக்காம்மா, அரிசி.
அரிசி ஒரு சுண்டு அரிசி தரலாம்.
அம்மா கோய்க்கா 3 அரிசியாமே.
இல்லை 3 அரிசி தரையில்லை.
3 பிள்ளைகளுக்குள்ள 3 அரிசியாமே.
இல்லை 3 அரிசி தரையில்லை. 3 அரிசி தரையில்லை. நான் தரேன் அரிசி ஒரு சுண்டு அரிசி.
என்னடா அவள் கடுமையாக கை கால். சே, அப்போ எத்தனை ஒரு அரிசி வேறு?
ஒரு சுண்டு அரிசி தரேன்.
எடுத்து வாங்க அப்படின்னு எடுத்து வாங்க, டக்குன்னு வாங்க.
தரேன்.
நீங்கள் சரி வராது. இனி இந்த பாட்டுக்கு ஒரு கால் குப்பி நடிக்கலாம், வேறு என்ன இல்லை. வரிசை கொண்டு விற்று போட்டு வேறு வழி இல்லை. அம்மா டக்குன்னு வாங்கம்மா, உங்களை கொட்டுங்கம்மா, உங்களை கொட்டுங்கம்மா. 50 ரூபா கொஞ்சம் தான் வந்துக்கா. நன்றி அம்மா. 150 காசப்பா. மாறணம்மா
ஆ பாரு, அங்கார போய் கேளுங்க.
ஐயா பரமம். செக், இன்றைக்கு என்ன காசுடாவா வந்தீங்க? 150, 200, 400 ரூபா காசு இருக்கு. இதை கொடுத்து ஒரு அரண்டை வாங்கிட்டு போவோம், வேறு வழி இல்லை. அப்படி போவோம். அண்ணன்
ஆமாண்ணன் சொல்லுங்க.
அரண்டை வாங்கலன்.
தரேன் அண்ணன், கொஞ்சம் இல்லைங்க வாரம் ஓடி வாரம்.
அரிசியும் அரிசியும் ஒரு ஒரு கிலோ மட்டும் இருக்கு.
அரிசியெல்லாம் எங்கே எடுக்கல, அங்கே பக்கத்து கடையில் கொடுத்து போட்டு காசை மாற்றிட்டு வாங்க.
இதுக்கு ஒரு அரண்டு தாங்களேன். இன்றைக்கு கூட தான் அண்ணன் கிடைச்சி எனக்கு தெரியும் தானே கஷ்டம் உண்டு.
இல்லைங்க இல்லைங்க, யாரும் வராங்கன்னு பார்த்து இல்லைங்க, டக்குண்டு ஓடி வாரம்.
எனக்கு தாங்க அடிக்காதான் சரி. இது கள்ள நாயல் கொஞ்சம் ஃபுல்லாக ஒதுங்களா அண்ணன்?
கணக்குக்கு தான் ஊற்றலாம்.
என்ன எல்லா இடத்தையும் ஃபுல்லாக அடிக்கிறப்பா. நாங்கண்ணன் வரட்டாண்ணன்.
ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
சரியண்ணே சரியண்ணே. அம்மா தாயே அண்ணன் என்னப்பா தாங்களா அண்ணன்? அம்மா அம்மா அண்ணன் ஐயா இன்னொரு காலுண்டு வாங்களா ஐயா? காலையில் காசு எடுப்போம்.
காலையில காசு எடுக்கலாம், காசு உள்ளதான் எல்லாம் தருவேன்.
இன்னொரு கால் கொஞ்சம் நாங்களே
உங்களெல்லாம் எப்படி தாருண்ணா அண்டைக்கு அண்டைக்கு உழைச்சிட்டு.
நாளை காலையில் எடுத்து ரெண்டு வீட்டு ஒன்று நான் வந்துடுவேன் அண்ணன். இன்றைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அடிச்சு போவேன். அராய்
ஏய்
ஆ வணங்க ரோட்டில் நிற்கிறேன்.
ஐயா, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
காலையில் ஒரு நாலு பிள்ளைக்கு படிப்பிக்கணும், அது இது காசு எடுத்துருந்துச்சு.
காவதஜான்
என்ன வரல வாரு.
ஆறு
ஐயா கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க.
ஆறு நினைக்க சொல்கிறேன். காவதஜானே பண்ணா, காவதச்சாரே பண்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ் காவதஜானே அண்ணன் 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 காவதஜான்
காவத்தல் சாரையம்மா கொஞ்சம் நில்லுங்க. காலையில் பிள்ளை அங்கே இருக்க அங்கே இருக்கேன்ட்டு வாங்கக்குள்ள மட்டும் வலிச்சு வலிச்சு வாங்குவியல்.
அண்ணன் காவதஜானே பண்ணா நல்லா காவதஜானே நான் காவதஜானே
இப்போ சாரையம் திமிர
காவதஜானே பண்ணி தான்டா.
டா இங்கே டா போடுற வேலை வச்சு ஐயா. காலையில் வந்து இப்படி வடிஞ்சியல்
நான் ஒருத்தர் வேற இல்லை என்னட்டே எனக்கிட்ட வேலை இல்லை எனக்கு.
வடிஞ்சி காசை மட்டும் வாங்கிட்டு போவியல். இப்போ வந்து
அம்மா தாயே
பார்த்தியா நடிப்பை பார்த்தியா, நடிப்பை பார்த்தியா? உங்களமா ஆளாலாம்டா இப்படி காசு எடுக்கிறாங்கள இது போகிற உண்மையாகவே கஷ்டப்படுறார்கள்.
என்ன என்னதான் அண்ணன் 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 கொஞ்சம் பாசிங்கண்ணன் சரியான கஷ்டம் அண்ணன், வீட்டாக்களுக்கு சரியான கஷ்டம்.
உங்களமா ஆக்கலாம். இது எங்கே இருந்து பிறக்கணும்? நீ
அப்பா பிறக்கல அண்ணன், இது எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க அண்ணன். ஏதோ
ஹாஸ்பிட்டலாக இருந்த ஷைன் இல்லை, டாக்டர் ஷைன் இல்லை, ஒன்றும் இல்லை.
நான் நான் பச்சு தரேன் அண்ணன், கொஞ்சம் இருங்க,
இறக்கு நீ என்ன நீ வைக்க போறியா?
நான் பச்சு தரேன்
கொஞ்சம் போரு, கொஞ்சம் போரு
கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ்.
ஐயா. அங்கே கொஞ்சம் பாருங்க ஐயா, ஐயா கொஞ்சம் பாருங்க.
ஓ
நீங்கள் வைக்கிறது இது என்ன? நீங்கள் தான் அழித்து வந்து ஐயா ஆருக்கு கை வைக்கிறேன் உங்களை வா கொலிச்சில் அங்கே கொண்டு கொடுக்குறேன்.
டேய் நர்றா காஜி வைங்க நாய்
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
போடா.
மூத்த மனுஷன் தான் பொறுமையாக கதைக்கும்.
அம்மா தாயே, அம்மா தாயே
இங்கே வாங்க, இங்கே வாங்க. உங்களை மாதிரி ஆக்கிறதான் இந்த நாட்டுக்கு. இங்கே வாங்க, இங்கே வாங்க.
நர்றா நர்றா
பாத்தியா குடிச்சிட்டு குடிச்சிட்டு இப்படி திருடாலாம் இந்த ஆசிரமம் பண்ணுறாங்களுக்கே கெட்ட பேர்.
அம்மா
காலையில் வந்து வடிஞ்சு வடிஞ்சு வந்தானுகள். இப்போ பாருங்க குடிச்சிட்டு எப்படி திருடானுண்டு. சரி, இவனில் நம்பி நாம் காசு கொடுத்து பாவம் புள்ள சேட்டுமெண்டு நான் மனுஷிட்ட சண்டை பிடிச்சி காசு கொடுத்துறா போய் 300 ரூபா காசு வாங்கி. இப்போ வாரம் குடிச்சிட்டு அந்த காசை குடிச்சிட்டு பிள்ளைகள் நாலு பிள்ளைகள் படிக்குது படிக்குதுன்றான். இப்போ வாரம் வரல எதிர்றான். என்ன வீதி கண்டு கட்டும் திரும்பி ஒரு நாளைக்கு பாரன் நீ வீட்டு பக்கம் வருவாரானே, வெறியில் ஆடி திருறாரு, வெறி முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நேரம் வருவார். அந்த டைம் வச்சுக்கணும் அவருக்கு.
The next day.
Shiva Siva அம்மா. ஆய் காலையிலே ஒரு நல்ல முகண்டாப்பா. அண்ணன் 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 தம்பி பசிக்குதப்பா.
யாரு நீங்கள்?
நான்டா இங்கே வாரன் ஐயா, இங்கே வாரம் தூரத்துல இருந்து தர்மம் எடுத்து வாரேன்.
ஆ,
உங்களை பார்த்தோன்னே விளங்கிட்ட உங்களோட நல்ல முகம் மனசு ஐயா, உங்களோட மனசு.
என்ன நம்மளை கண்டுபிடிச்சானோ?
வெளிநாட்டிலேருந்து வந்தீங்களா ஐயா?
ஓ, எப்போ ஒரு மாதம் வந்து
ம் தெரியுது. நல்ல வேலை கிடைக்கும் உங்களை யோசிக்காங்க. நல்ல சம்பளம் எடுப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
இல்லை, நான் எனக்கு ஏற்கனவே நல்ல சம்பளம் தான்.
நல்ல சம்பளம் தான் ஐயா. சரியான காசு.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு என்னடா ஐயா உள்ள ஐயா பிரச்சனை ஹார்ட் பர்த்தம் ஐயா எனக்கு.
ஹார்ட்வேர் தானே?
ஓ
ரிப்போர்ட் கொஞ்சம் காட்டுங்க.
ரிப்போர்ட் நான் கொண்டு வரல ஐயா.
இல்லை ரிப்போர்ட் தான் நாங்கள் ஏதாச்சும் செய்யலாம் உங்களுக்கு உதவி ஏதாச்சும்.
அப்பா இருந்தா அப்படி இருந்தா அப்படி சுண்டி இழுக்கும் ஐயா.
இருங்க இருங்க இருங்க.
ஐயா என்ன பார்த்து செய்யுங்களா ஐயா, சப்போர்ட் உண்டு. 6 பிள்ளைகள் ஐயா எனக்கு, 6 பொம்பளை பிள்ளைகள் ஐயா.
ஆறு பிள்ளைகளா? கடவுளே, என்னன்றாப்பா பார்க்குறீங்க நீங்கள் போய்?
சரியான கஷ்டம் ஒன்று. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன். நான் உழைச்சிட்டு போனால் தானே சாப்பாடு இதுக்கு. ஏதாவது ஹெல்ப் பண்ணி செய்யுங்களா அண்ணன்.
உங்களோட அவங்க எங்கே இப்போ?
அவ அவ இல்லை அண்ணன், அவ செத்து போய்தாவோ.
ஒய்ஃப் இல்லையா? கடவுளே, என்னன்றாப்பா பாக்கியம் 3 6 பிள்ளைகளே
நான் தான் அண்ணன். அது தருவாங்க, அரிசி கிரிக்க தருவாங்க. அதில் அந்த அரிசி காலையில் ஒன்று அந்த போத்தல தண்ணி குடிக்கிற ஊற்றுலாம், தண்ணி ஊற்றுறேண்ணே.
என்ன செஞ்சு போத்துல கிடக்கு
அதுக்கு சாரையும் ஒன்றும் குடிக்கிறலண்ணே. நான் ஒன்றும் குடிக்கிறலண்ணே.
குடிக்கிற இல்லையா?
நான் பிள்ளைகளை பார்த்துட்டு பிள்ளைகளை நான் கிடக்குறேண்ணே.
ஆ சரி என்ன பார்ப்போம்.
என்ன பார்த்தாங்களேன்
இருக்கே இல்லை.
வெளிநாடு வந்தீங்க நீங்கள் கடவுள் ஐயா என்ன என்ன
அண்ணன் அண்ணன் கொடுக்காங்க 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 கொடுக்காங்க
என்ன
அண்ணன் அண்ணா அண்ணா
அண்ணன் இந்த இவருக்கு கொடுக்காங்க.
என்ன
அவர் பொறாமையில் இருக்கான் அண்ணா தாங்கண்ணே.
அவர் அண்ணன் நேற்று இப்படி தான் வந்தார், வலிஞ்சு வலிஞ்சு என் வீட்டை வந்து நல்லா வலிஞ்சு வாங்கி காசை வாங்கிட்டு போனாரு.
ஆ
அண்ணா அவர் லூஸ் என்ன
இல்லை இல்லை
இரவு பார்த்தீங்களா குடிச்சிட்டு தான்.
அவர். அண்ணா இல்லை நான் குடிக்கிறல அண்ணன்.
இல்லை இல்லை, இந்த அண்ணன் அது இங்கே இருக்கிற வேறும்.
இல்லை இல்லை நான் அங்கே போயில குடிக்கிறல அண்ணன்.
ஆ
நான் குடிக்கிறல அண்ணன். தாங்கள அண்ணன்.
நம்பாதே நம்பாதே, நான் நேற்று இப்படி தான் என்கிட்ட வீட்டை வந்த வரது
அண்ணன் இதை
அப்போ டவுட்டு நான் எனக்கு இந்த ரிப்போர்ட் கொண்டு வரலான்ட்டு. ரிப்போர்ட் காட்டுங்க. இங்கே வெளிநாட்டு சார் போத்தவெல்லாம் கிடக்கு.
ஒன்றும் இல்லை,
அண்ணா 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 அதெல்லாம் வண்டி இல்லை அண்ணா.
குடிச்சிட்டு குடிச்சிட்டு இப்படித்தான் இரவையில ரோட்டால ஒரு ஆகலாம் கல் எடுத்து தர்ற.
ஏ
அண்ணன்
இதுதான் காலையில மட்டும் வடியா வருவாங்க.
இதை பாருங்க அண்ணன், எனக்குள்ள பிரச்சனையை பாருங்க அண்ணன்.
இதெல்லாம் நம்பிடாதே.
இது என்ன ஃபேக்?
இரவெல்லாம் அப்படித்தான் பார்த்தறானு அவனே சைன் வச்சு தாரான் எனக்கு.
எங்க இருந்து பிறக்கணும்?
இவனெல்லாம் போல ஆகலாலாம் அந்த இப்படியான ஆக்களை கெட்டவே
இங்கே இங்கே கிரீட்டிங் காட்டலாம்.
இது என்ன பிள்ளைக்கு நான் வாங்கிட்டு வரேன் வீட்டு.
எந்த வீட்டை களவெடுத்தான்னு தெரியா, நம்பிடாதே.
இங்கே
அளவெல்லாம் எடுக்கிறேன் அண்ணா எல்லாம். நான் ஏன்னு அளவு எடுக்கிறேன் நான்.
அந்த காலில் எலும்பு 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 1000 ரூபா
ஐயா ஐயா அண்ணா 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 நான் குடிக்கிறல அண்ணா.
1000 ரூபா வடியா
அண்ணா அண்ணா சொல் அண்ணா சொல் நீங்கள்
1000 ரூபா இல்லை, ஒரு ரூபாய் தர மாட்டேன். எலும்பு
ஒரு ரூபாய் கொடுக்காத தம்பி, ஒரு ரூபாய் கொடுக்காத
அண்ணா அண்ணா நீ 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 நீங்கள் சொல்லுங்களேன் அண்ணா.
என்ன வயதான ஆளுன்னு கொடுப்போன்னு பார்த்தேன்.
நீங்கள் சொல்லுங்களேன் அண்ணா.
ஏய் இங்கே ஏ
அண்ணா ப்ளீஸ் 100 ரூபா காசு 500 ரூபா என்ன தாங்க.
ஸ்டடியா நில்லுங்க நில்லுங்க.
ஓ
தம்பி, நம்பிடாதவன. இரவு எனக்கு அடிக்க வந்தவன்
ஊது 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 அடிக்க வந்தா.
அண்ணா நான் குடிக்கிறல. நான் உங்களை சத்தியமாக குடிக்கிறல அண்ணா.
ஏய்
எங்கட வீட்டையே வாங்கி சாப்பிடு இரவு எனக்கு அடிக்க வரான். அப்படிப்பட்ட ஆள்.
அண்ணா அவர் போய் சொல்கிறான் அண்ணா, வாரண்டி எனக்கு நான் வாங்கல.
ஊது ஊது எனக்கு வா.
அண்ணன் அண்ணா குடிக்கிறலண்ணே, சத்தியமாக குடிக்கிறலண்ணா.
தலையில அடிச்சுட்டு வந்தான் போல.
நட நட.
அண்ணா குடிக்கிறலண்ணே, குடிக்கிறலண்ணே நான்.
எல்லாம் மரியாதைக்கு நட நட. போ போ போ.
அண்ணா குடிக்கிறலண்ணே, குடிக்கிறலண்ணே, குடிக்கிறலண்ணே நான். அண்ணன் ப்ளீஸ் ஒரு 100 200 ரூபா என்ன தாங்களே அண்ணே.
நட. 100 200 நட. போ.
என்ன அண்ணே
இங்க நிற்க போ.
என்னடா அது விலை விட்டு தான் பிடிச்சிவன் கள்ளன் ஆட்டை போடலாம். அண்ணன் சாங்களாண்ணே ஒரு 100 ரூபா என்னண்ணே.
நட
அடியாங்க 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 அடியாங்கண்ணே.
நட போ.
அப்படி
நட போ.
போடா பிச்சைக்காரா, போடா கல்லா, போடா போடா.
இல்லை நான்
அடியாங்க. சி அவங்களுக்கு அண்ணா காசு கேட்டால் தரணும் தள்ளி விட்ற. என்னடா காய் இருந்தனா ஏன்டா அவன்கிட்ட கேட்குறேன்? நான் குடிக்கிற வாட்டுக்கு என்ன வந்தா கேட்குறேன். நான் காசு போய் காசு இல்லாமல் தான் நிறையா கிடக்கு. அவனோட வந்தானே ஒருத்தன் கள்ளன் கண்ணாடி ஒருத்தன் தான் கிழவன் ஒருத்தன், அவன் தான் முழு காரணம். ஆறுகிட்ட போய் இப்போ வேண்டி அடிக்கிறேன் நான். இப்போ வீடியோண்ட 10 அப்புறம் இடத்துல வீடியோண்ட 10 நாள் தான் எனக்கு எல்லாம் புறக்கும், ஞானம் புறக்கும். அதுதாங்க அண்ணன் அண்ணன் தாங்களே என்ன பார்த்து படுத்த படுப்போம். வேற என்ன இரு இன்றைய பாடு படுத்த கிடப்போம். நாளைக்கு விடியட்டும், இன்றைக்கு அடிக்கிற ஒன்றும். சரி நான் வாரேன், நீ என்ன அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க. இன்றைக்கு அடிக்கிறது கிடைக்கும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் சாணு.
நான் ரதி.
ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து என்னென்னு சொல்கிறேன், நாங்கள் வந்து மற்றவர்களை கேலி செய்யணும், இந்த தர்மம் எடுக்கிறாக்களை, மற்றது அவங்கள குற்றஞ்சாட்டணும் அப்படின்னு நோக்கத்தில் இல்லை. அதாவது இது நடந்த விஷயம் என்னடா, முந்தநாத்து ராஜானு முந்தநாத்து எங்களோட வீட்டை ஒரு வயசான அம்மாவும் ஒரு ஐயா வந்திருந்தாங்க தர்மம் கேட்டு.
ம் ஓ
அப்போ அந்த இடத்தமே நான் என்னென்னு சொல்கிறேன், காசும் கொடுத்து நாங்கள் சாப்பாடெல்லாம் கொடுத்து சாப்பிட வச்சுடா டீயெல்லாம் கொடுத்து அனுப்புனேன்.
ம்
அப்போ கொடுத்து போட்டு அண்டு நைட் வந்து நான் களுவாஞ்சிரி போனேன் அந்த ஃப்ரெண்ட் படி அந்த உடுப்பு கடைக்கு. அங்கே போன நேரம் அவனுக்கு நான் ரெண்டு பேரும் சண்டைடா, அவன் நான் சண்டாண்டு அங்கே ஆரண்டு போய் பார்த்தா இங்கே தர்மம் எடுக்க வந்த ரெண்டு பேரும் புருஷன் முன்னாடி ஆடி விடு சண்டைடா களுவாஞ்சி டவுனில் வச்சு நைட்டில்.
அடி
அப்போ பாருங்க எவ்வளோ ஃபேக்காக இருக்கிறேன்னு. மற்றது இன்னொரு ஆள் களுவாஞ்சியில் இன்னொரு ஐயா இருக்காரு என்னன்னு சொன்னால் கோல்ட்ரி படிக்கிறேன் தெரியுமா, காசு அடிக்குது 6 மணி தான் கேட்குற, இந்தியாவில் ஒழிச்சு இந்த கோல்ட்ரி படிக்கிறேன் சிரிச்சு சிரிச்சு மாதிரி பாரு அவர்.
ம் ஓ தெரியும் தெரியும்.
மற்றது அந்த பேப்பரில் அந்த ஒரு ஃபேக்கான நியூஸ் தெரியுமா இப்போ, அதாவது ஓ உண்மையிலே ஒரு ஐயா கண்டா அவரை கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக காண்றேன்டா, அதே சால் தாண்டா அவர், அதே சாலை கொண்டு திருறாரு கொண்டு திருறாரு.
இந்த பஸ்ஸில் ஏறக்குள்ளெல்லாம் கொண்டு வருவாங்க. அதே தான்
அப்போ என்னடா அவ்வளோ காலத்துக்கு அவ்வளோ காய்டா கலெக்ட் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ சும்மா ஒரு வயசுல நார்மலாக ஏறுனாலே ஒரு 20 போடுவாங்க, 50 போடுவாங்க, 100 கொடுப்பாங்க.
ஓ
சும்மா நார்மலாக ஒரு வயசுல ஏறினாலே ஒரு 1000 ரூபா மேக்ஸிமம் எடுக்கலாம்.
அதான் மற்ற உண்மையிலே இந்த தர்மம் எடுக்கிறாங்களே பாருங்க. எங்க நான் ஒரு ஐயாட வீடியோ எடுத்து வச்சுக்கேன். உண்மையிலே தர்மம் எடுத்த ஒரு ஐயாட வீடியோ நானும் டிலானி எடுத்து வச்சுக்கோம். இங்கே வருவார் வேக்காண்டு போடுறது அரிசி பண்ணிட்டு ஒரு ஏரியோ இந்த எங்கட ஒரு பக்கத்தூரில் அங்கே போய் வடிசாராயம் குடிக்கிறேன்.
ம்
அதான் நீங்கள் மேலே தர்மம் எடுத்து வராக்களுக்கு மேலே காசு கொடுக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கலாம், முன்னாடி சாமானை கொண்டு வந்து கொடுங்க. இந்த பொய் சொல்லி புழைச்சி என்னதுக்கு என்ன, அதாவது சொல்லிடுவாங்க. ஆனால் எனக்கு 4 பிள்ளை, இந்த பொம்பளை பிள்ளைக்கு வருத்தம், ஆம்பளை பிள்ளை எனக்கு ஹார்ட் பிரச்சனை. அதை
இப்போ கிட்டத்தில் இது ஒரு வீடியோ உண்டு அனுசன் இதில் பார்த்தேன். இந்த பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளைய கொண்டு போய் பிச்சை எடுத்து புருஷனுக்கு ஃப்ரீயாக ரைஸ் வாங்கி கொடுக்காங்க.
ஓ ஆ நடந்த மக்களே, அதை மையமாக வச்சு அந்த நாடகம் நடத்துனாங்க.
அப்படியான இது நடக்குது.
மற்றது அந்த தர்மம் இருக்கிறார்களை நாங்கள் கேலி பண்ணணுமோ இழிவுபடுத்தணுமன்ற ஐடியா இல்லை எங்களுக்கு.
ஆனா ஒரு சில தான் இப்படியான.
ஓ ஒரு சில ஆட்கள்
ஆனால் இங்கே இப்படியான ஆட்களால் உண்மையாலேயே எவ்வளோ கஷ்டப்பட்ட ஆட்கள், எவ்வளோ இது செஞ்ச ஆட்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க.
சரியா. ஆனால் நான் எனக்கு தெரிஞ்சிடாம எங்களோட ஊரில் ஒரு 7-8 பேரை கண்ணு அந்த ஒரு 5-6 பேர் வந்திக்காங்கடா, ஃபேக் தான்டா உண்மையா.
சாப்பாடாவது சந்தா போதுமன்ற அளவுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஓ நான் அந்த 2 பேர் சண்டை ஓடிக்கணும் அப்போ கேட்பேன் நினச்சினாண்டா.
ம்
அப்போ ஃப்ரெண்ட் படி கொஞ்சம் நான் சரி வேணாடா வெளியில் இருக்காங்க வேறு பிரச்சனை ஆயிருமெண்டு. உண்மையை மக்களே, நீங்கள் உங்களோட தர்மம் எடுத்து வராங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதோ தொழிலை ஏற்படுத்தி கொடுங்க, இல்லாட்டி சாப்பாடு கூட கொடுங்க. காசை கொடுத்து நீங்களே அவங்களை கடை வச்சுட்டாங்க. உண்மையிலேயே எந்த வேறொரு காரணத்துக்கு நாங்கள் இந்த வீடியோ எடுக்கல, இது ஒரு விழிப்புணர்வு காட்சியை தான் எடுத்துனாங்க. உண்மையிலேயே யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இல்லை நினைச்சானு.
ம் ஆமாம்.
அப்படியே நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிற மக்களே. உண்மையிலேயே இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான்
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்ண்ணே.
போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உடனேக்குடனே வந்து ஏறும்.
இப்போ வாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். மற்றொரு காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். பாய்.